தொழாதவன் கேட்டகரிஸ் எடுத்து பார்த்தா அல்லாஹ் பாதுகாக்கணும். குர்ஆன் ஹதீஸுடைய நிலையிலிருந்து பார்த்தா ஆக மோசமான பட்டியலை கொண்டு போய் சேர்த்துக்கிறாங்க தொழுகையாய். தொழுகை இல்லாதவன் எப்படியாப்பட்டவன் சொன்னால் கண்ணியமான சகோதரர்களே, பெரியார்களே, ஷைத்தான் இருக்கிறான் தானே. ஷைத்தான் நான் ஆரம்பத்துல சொன்ன மாதிரி அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்யாத இடம் இல்லை. ஏன் ஷைத்தானாக அவன் மாற்றப்பட்டான்னு சொன்னா ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துக்கு சுஜூத மறுத்தான், அவ்வளவுதான் செஞ்ச வேலை. இப்ப கூட ஷைத்தானை கூப்பிட்டு அல்லாஹ் அப்படி ஒரு முறை ஒன்று வச்சிருந்தான், நீ அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்றியான்னு கேட்டா சுஜூத் செய்வான். அப்ப ஷைத்தான் கூட அல்லாஹ்வுக்கு சுஜூத் செய்யறத மறுக்கலன்னு சொன்னா யார் யாரு தாண்ட வாழ்க்கையில சுஜூத் செய்யறதுக்கு மறுப்பாங்களோ, தொழுகை விடுவாங்களோ, உலமாக்களுடைய கருத்துக்கு அவன் ஷைத்தானை விட மோசமானவன். வாழ்க்கையில தொழுகை இல்லாதவன் யாரு? ஷைத்தானை விட மோசமானவன். ரெண்டாவது, யாரு யாத வாழ்க்கையில தொழுகை இல்லையோ இவன் நாயை விட மோசமானவன். இதே சொந்த கருத்து இல்ல, சுபஹானல்லாஹ். அதே மாதிரி மூணாவது கேட்டகரி தான் கண்ணியமான சகோதரர்கள் பெரியார்களே, இன்னைக்கு நிறைய பேர் நாங்க வைத்தியத்துடைய லைன்ல இருக்கிறாங்க சொல்றோம். நிறைய பேர் வார என்ன தெரியுமா, எனக்கு அவன் சூனியம் செஞ்சு போட்டான், இவன் சூனியம் செஞ்சு போட்டான், மாரிக்காரி சூனியம் செஞ்சு போட்டான். நாங்க சொல்லக்கூடிய ஒரே ஒரு கருத்து என்ன தெரியுமா? ஒரே ஒரு கருத்து, வாழ்க்கையில ஃபஜ்ர் தொழுகை உடவானம், தொடர்ந்து ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுவுங்க. இதுதான் சூனியத்துக்கு ஆகப்பெரிய ஒரு மருந்து. யாரு வாழ்க்கையில ஃபஜ்ர் இல்லையோ இந்த சூனியத்தை வெட்டுறதுக்கு உலகத்துல எந்த தொங்கலுக்கு போனாலும் ட்ரீட்மெண்ட் இல்ல, எழுதி வச்சுக்கோங்க. ஒருத்தன் ஃபஜ்ர் தொழுவல்ல, முசீபத் அடிக்குது அல்லாத புறத்துல இருந்து. இதை வெட்டுறதுக்கு எங்க சூனியம், எங்க ட்ரீட்மெண்ட்? அவ்வளவு பெரிய ஒரு முசீபத் தான் ஃபஜ்ர் தொழுகை அல்ல. ஃபஜ்ர் இல்லாம ஒரு மனுஷன் இருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்கணும் கண்ணியமானவர்கள். எங்களோட உம்மத்தின்ன விலங்கல்ல, எங்களோட உம்மத்தின்ன விலங்கல்ல. ஏதோ தொண்டை கிளியத்தை கத்தி கொண்டிருக்கிறோம், சமுதாயம் இந்த விலங்குது இல்ல. தொழுகை என்னமோ நினைக்கிறாங்க, நாங்க தொழுவாட்டினோட உள்ளம் சுத்தம்ன்றாங்க. அடே தொலாட்டி நாயை விட மோசமானவனே. ஒவ்வொருத்தரும் விளங்கோணும். சக்கராத்துல தொழுகை இல்லாதவன் நிலைமை என்ன? நபி அவங்க சொன்னாங்க, அவன் பசியோடு மௌத்தா போவான். அதே மாதிரி முழு கடல் தண்ணியை குடிச்சாலும் தீராத அளவுக்கு தாகத்தோடு மௌத்தா போவான். கேவலமான மௌத்தை அல்லாஹ் தொழுகை இல்லாதவனுக்கு அல்லாஹ் கொடுப்பானா. நிறைய எச்சரிக்கைகள். அதனால இன்ஷா அல்லாஹ் இந்த ரஜபுடைய கடைசி பகுதியில நானும் தொழுவோம், என்னோட குடும்பத்தையும் தொழ வைப்போம். அதே மாதிரி முழு ஊர்ல இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் ஊட பெய்து தட்டி தொழுகையோட தொடர்பாகும். ஆண்கள் எல்லாரும் பள்ளிக்கு வரணும், பெண்களோட முசல்லா ஊடாக இருக்கணும். அல்ல அந்த தொழுகையை கொண்டு எல்லா பரக்கத்தையும் எல்லா ரஹ்மத்தையும் அல்லாஹ் தஆலா தருவான்.